நம்மளுடைய பங்கையும் செலுத்த வந்திருக்கோம். ஆக விதை, நிலம், நீர் இது எதுவும் இல்லை, இருந்தும் நமக்குள் அழகாய் பூத்தது ஒரு பூ, அது அன்பு. அன்பின் இயக்கமாய் அன்பை பரிமாறிக்கொள்ள நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் இன்னும் நிறைய வார்த்தைகள் உண்டு பேசுவதற்கு. நிகழ்ச்சியுடைய துவக்கமாக, நினைவேந்தல் நிகழ்ச்சியின் முதல் துவக்கமாய் திரு பவதாரணி அவர்கள் இசையமைத்த இறுதி திரைப்படம் அப்படின்னு சொல்ல முடியாது, நம்முடைய இதயத்தின் இயக்கம் அப்படின்னு சொல்லலாம் அந்த திரைப்படம். தென்றலாய் வீற்றிருக்கக்கூடியவர் இசையமைத்த திரைப்படம் புயலில் ஒரு தோணி. அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற இரண்டு பாடல்களை துவக்கமாய் உங்களுக்காக வழங்குகிறோம். இதோ.
கரு கருவா பார்வைகளால் கலங்கடிச்ச இரவுகளால் கனவுகளால் அபகரிச்ச
உச்சந்தலையில் ஏறி நீ ஒத்த காலில் நிக்கிற, சத்த நேரம் அசந்தாலும் திக்கி திணற வைக்கிற. ஆத்தாடிய அருணாக்கிற அழுக்க பாக்குற நீதானே, ஆவாரம் பூ சிரிப்பாலத்தான் அள்ளாடுற நான் தானே.
உசுர தோண்டி உள்ள
வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று பவதாவினுடைய ஒரு ஆண்டு நிறைவு நாள் இன்று. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு பிறந்த நாள் பவதாவுக்கு. இந்த பிறந்த நாளே வந்து அவ பவதா வந்து போன அந்த திதி வந்து இன்னைக்கு தான் வரும். திதியும் பிறந்த நாளும் ஒன்றாக வருவது என்பது எந்த யாரிடம் எந்த யாருக்கும் நடந்ததில்லை. இது மிகவும் ஆத்மா சாந்தி அடைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அவர் கடைசியாக இசையமைத்த திரைப்படத்தின் வெளியீட்டு விழா இங்கேயே நடக்க வேண்டும் என்று தயாரிப்பாளர்கள் வேண்டிக் கொண்டதற்கிணங்க இங்கே அதற்கு நான் அனுமதி கொடுத்தேன். இங்கே அந்த விழா நடந்து முடிந்தது. இனி பவதாவினுடைய பவதா பாடிய பாடல்கள் அனைத்தையும் என்னுடைய இசைக்குழுவினர்கள் இங்கே பாடவிருக்கிறார்கள். பவதாவின் நினைவுக்காக, பவதாவின் அந்த ஒரு ஆண்டு எவ்வளவோ பவதா போவதற்கு முன்னால் என்னுடன் பவதா கழித்த அந்த நாட்கள் என்னால் என் வாழ்நாளில் மறக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் இந்த பவதா பாடிய பாடல்கள் காத்திருக்கின்றன. நன்றி. வேறு நீ எதுவும் பேசுகிறியா? நீ படத்தை பற்றி, படத்தில் பாட்டெல்லாம் எழுதியிருக்குல்ல பவதா?
எல்லாருக்கும் வணக்கம். ஐயா பேசுனது மாதிரி இது ஒரு கனவு மாதிரி இருக்குது. இந்த ஒரு வருடம் இது நடந்தது நிஜமா இல்லை நிழலான்னு நம்ப முடியாத ஒரு சூழல். ஏன்னா இசைஞானியுடைய நந்தவனத்துக்குள்ள அதிர்வு இல்லாமல் இசைத்து கொண்டிருந்த வீணை போல சகோதரி பவதாவினுடைய அன்பும் இசையும் அணுகுமுறையும் ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய இடத்துல நான் வந்து பவதாவோடைய அன்பை வந்து Yuvan கூடையும் karthickraja sir கூடையும் அவங்க பேசும்போது நமக்கே ஒரு பொறாமையாக இருக்கும். அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அந்த அன்புக்குள்ள ஒரு நிஜம் ஒளிஞ்சிருக்கும். ரெண்டு பேருமே பவதாவை வந்து ஒரு தேவதை மாதிரி தாங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதே மீறி வந்து ராஜா சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, இசைஞானியை பற்றி எதையுமே வெளியே காமிக்க மாட்டாங்க. ஆனால் பவதா மேலே வந்து அவ்வளோ ஆகாயம் அளவுக்கு அளக்க முடியாத அன்பை எப்பவுமே போல் மனசுக்குள்ள வச்சிருப்பாரு. ஒரு சிறு புன்னகை போதும் அவ்வளவு அன்பு அந்த வெளிப்படுத்துவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த இசைக்குயில் நம்ம கூட இல்லைனாலும் இந்த காற்று உள்ள வரைக்கும் அவங்க இசைத்த ஒவ்வொரு ஸ்வரமும் ஒவ்வொரு ராகமும் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு அணுகுமுறையும் நம்ம கூட பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட நான் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அவங்க கடைசியாக இசையமைத்த இந்த படத்தில் கடலில் ஒரு தோணி இந்த படத்தில் அனைத்து பாடல்களும் நான் தான் எழுதினேன். அதில் வந்து karthickraja சார் கூட ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த அனுபவமும் ரொம்ப புதுசாக இருக்கும். அவங்கக்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். என்ன வேணுங்கிறது பூவுகளுக்கு இதழ்கள் கசங்காம பூக்களை மடித்து பார்ப்பது போல ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா சொல்லி சொல்லி வாங்குவாங்க. அவ்வளோ அழகான ஒரு அந்த தன்மை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ அழகா வந்து எல்லா அணுகுமுறையும் இருக்கும். நிஜமா நான் வந்து இந்த படத்துல ஒர்க் பண்ணதுல ரொம்ப நான் வந்து பெருமைப்படுறேன். ஏன்னா அவங்களுடைய வாழ்வு தொடரில் நானும் ஒரு ஓரத்தில் இருக்கேன் அப்படிங்கிறது. இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு வேண்டி லண்டன்ல இருந்து அந்த தயாரிப்பாளர் உமிழாவாக இருக்கட்டும், இந்த படத்தோட இசையமைப்பு இயக்குனர் ஈசனா இருக்கட்டும், அவ்வளோ நேசிச்சு தான் பவ பவதாவை வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைக்க வச்சாங்க. அவங்களும் அந்த அளவுக்கு வந்து ஈடுபாடோட இந்த படத்துல பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய நிச்சயமா நாங்கள் பெரும் விழாவாக எடுக்கணும்னு ரொம்ப கனவு கண்டிருந்தோம். ஆனால் அவர் இருந்து எடுக்க வேண்டிய விழாவை ஐயா இசைஞானியோடு எடுக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்ததற்கு நாங்கள் ஒரு பக்கம் வந்து நாங்கள் பெருமைப்பட்டாலும் அவரும் இந்த மேடையில் இருந்திருந்தால் இன்னும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி கடலாக இதுங்க வந்து தவழ்ந்திருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்குது. எனவே ஐயா சொன்னது போல காற்று உள்ள வரைக்கும் பவதாவுடைய இசையும் குரலும் அன்பும் பரிவும் எங்குமே பரவி நிரம்பியிருக்கும். ஏன்னா மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு குரல் அது, யாராலையும் மறக்க முடியாது. இனி ஒரு பவதா இங்கே வருவாங்களா அந்த மாதிரி ஒரு குரலோடு அப்படின்னா தெரியாது. அது பெரிய வரம். அது ஆயிரம் இல்லை லட்சம் இல்லை ஒரு கோடி பேர் பண்ணலாம். ஆனால் பவதாவுடைய குரலை யாராலையும் திருப்பி தர முடியாது. அவ்வளோ அபூர்வமான ஒரு குரல், கேட்கும் பொழுது அவ்வளோ ஆசையா இருக்கும். அப்படியே வந்து தென்றலுக்கு தலை சீவி விட்டது மாதிரி ஒரு சுகம் இருக்கும். அதிலிருந்து பேசாத ஒரு வீணையின் நரம்பை மாதிரி இருக்கும் அவங்க வார்த்தைகள் எல்லாமே. ஏன்னா அவங்க கூட கூட இருந்து பழகி பார்த்தாலும் தெரியும். எனவே எங்கிருந்தாலும் அன்பு சகோதரியுடைய ஆத்மா ஐயா சொன்னது மாதிரி நம்ம கூட தான் இருந்துக்கிட்டே இருக்கும். இசையாகவும் அன்பாகவும் இருக்கும். இந்த மேடையில் எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் தான் ரொம்ப இந்த நேரத்தில் வந்து எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல வேண்டியிருக்குது. புயலில் ஒரு தோணி திரைப்படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். அதன் மூலமாகவும் பவதாவுடைய அந்த இசை இன்னும் ஓங்கி வளருங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லா-, எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த இசைஞானிக்கு தான் படக்குழுவின் சார்பாகவும் இந்த குடும்பத்தின் சார்பாகவும் மீண்டும் ஒரு நன்றிகளையும் உங்களுடைய தயவான அன்பையும் நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி. இந்த மாதிரி பிறந்த தேதியும் திதியும் இன்று இணைந்த நாள், ஆக இது அருமையான நாளும் கூட. திரைப்படத்துடைய தயாரிப்பாளர் திருமதி ருமிலா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
Um, good evening, everyone, especially from myself, from my crew, um, and from my director, Eason. I would like to extend a special thank to Isaignani Ilaiyaraaja sir um, for honoring to launch our Puyalil Oru Thoni movie. We are so, so grateful. Thank you so much, sir. And in this presence, I would like to take a moment to thank Karthik Raja sir, G V Prakash sir, and uh, Manasi, who sang so beautifully for this movie, which is really composed from composed by Bavadharani ma'am. I would like to thank Yuvan sir and other members of the family, especially Venkat Prabhu sir, Sri Ram sir, Subbu sir, and the whole team for supporting us. Puyalil Oru Thoni team, Puyalil Oru Thoni team will ever hold Bavadharani ma'am in a special place in our heart. And we know she is looking down on us with forever blessings. And we again thank you for all this opportunity to share this wonderful evening, remembering our late, great Bavadharani ma'am. Thank you once again for sir, for honoring everything for us. Thank you so, so much, sir. Thank you.
பெருமிக்க ரசிக பெருமக்களே, இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே நான் சொல்லவிருக்கிறேன். ஒரு வருடத்திற்கு முன்னால் பவதா என்னிடம் வந்து, டாடி நான் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா ஆரம்பிக்கலான் இருக்கேன். ஏம்மா அதுக்கு என்ன, அதுக்கு அது அதுக்கு என்ன ஆரம்பிக்க வேண்டியதானே, சந்தோஷமாக நல்ல விஷயம் தானே அப்படின்னா. இல்லை டாடி, நான் எல்லாம் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ராவாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ரொம்ப நல்ல விஷயமா நீ ஆரம்பி அப்படின்னா. அவளுக்கு பவதாரணி கடைசியாக விருப்பப்பட்ட விஷயம் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ராவை உருவாக்கணுங்கிறது. அதை நான் இரண்டு நாட்களுக்கு முன் மலேசியாவில் இருக்கும் பொழுது அங்கே வந்து நிறைய குழுக்களாக வந்து இளம் மாணவிகள் குழுக்களாக வந்து ஆர்கெஸ்ட்ராவாக இருந்து என் முன்னாடி பாடி காட்டினார்கள். அதை பார்த்தவுடன் எனக்கு பவதா சொன்னது ஞாபகம் வந்தது. இங்கே பவதாவின் பெயரால் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ரா வந்து ஆரம்பிக்க போகிறேன். மாணவிகள் மாணவிகள் சிறு பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள், பதினைந்து வயதுக்கு மேற்படாதவர்கள் மட்டுமே இந்த ஆர்கெஸ்ட்ராவில் இருப்பார்கள் என்று அவர்களை மட்டும் தேர்வு செய்ய இருக்கிறேன். இப்பொழுது அங்கேயே மலேசியாவிலேயே இரண்டு ஆர்கெஸ்ட்ராவை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உலகம் முழுவதும் இந்த ஆர்கெஸ்ட்ரா உலகிலிருந்து எந்த மூலையிலிருந்து வந்தாலும் இந்த ஆர்கெஸ்ட்ராவில் பணிபுரியுமாறு வா இசை விருந்து மக்களுக்கு என்றென்றும் அளித்து கொண்டிருக்கும் வகையிலே இந்த ஆர்கெஸ்ட்ராவை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறோம். அது சரியான நாள் வருகின்ற நேரத்திலே நான் அறிவிப்பேன். மா மாணவிகள் தங்கள் பெயரும் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியும் வந்து ஆடிஷன் கொடுக்க வேண்டிய ஆடிஷன் கொடுத்து அதிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் இந்த ஆர்கெஸ்ட்ரா உருவாகும். மிகவும் சிறந்த முறையிலே பவதாவின் பெயர் என்றென்றும் நிலைத்திருக்கும் வகையிலே இந்த இசைக்குழு தொடங்கி உலகம் முழுவதும் பரவும் என்று நான் மிகவும் நம்பிக்கையோடு.